வணக்கம் தமிழா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ பார்த்தீங்கன்னா, அனைத்து போட்டித் தேர்வுகள், அதாவது டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, டிஆர்பி, ரயில்வே தேர்வுகள், அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் பயன்படக்கூடிய ஒரு நடப்பு நிகழ்வு சம்பந்தமான ஒரு முக்கிய தலைப்பு தான் பத்ம விருதுகள். ஓகேங்களா? இந்த பத்ம விருதுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்ம மாண்புமிகு குடியரசுத் தலைவர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யார் யார் கொடுக்க போறோம், எந்தெந்த பிரிவுல கொடுக்க போறோம் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பத்ம விருதுகள் என்பது பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று வகை விருதுகள் இதுக்குள்ள இருக்கு. பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ. ஓகேங்களா? இப்ப நாட்டின் உயர்ந்த ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு, உயர்ந்த குடிமையல் விருது எதுனா பாரத ரத்னா தான் ஃபர்ஸ்ட். அதற்கு அடுத்ததாக செகண்ட், இரண்டாவது உயர்ந்த குடிமையல் விருது பத்ம விபூஷன், மூன்றாவது உயர்ந்த குடிமையல் விருது பத்ம பூஷன், நான்காவது மிக உயர்ந்த குடிமையல் விருது பத்மஸ்ரீ. ஓகேங்களா? அப்ப second, third, fourth civilian awards தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பத்ம விருதுகள் பொதுவாக அதுக்கு பேர் பத்ம விருதுகள் சொல்றோம். பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ. தொடர்ந்து போட்டித் தேர்வுகள்ல இந்த விருதுகள் மொத்தம் எத்தனை பேர்த்துக்கு இந்த ஆண்டுல கொடுத்திருக்காங்க, எந்தெந்த பிரிவுகள்ல யார் யார் வாங்கியிருக்காங்க, அவங்க எந்த மாநிலத்தை எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படிங்கிறத தொடர்ந்து கொஸ்டின் கேட்கிறாங்க. இது அனைத்து வகை போட்டித் தேர்வுகளுக்குமே மிக மிக ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. இதுல நம்ம என்ன பார்க்கணும், யாரு எந்த ஈவெண்ட், அவங்க எந்த ஏரியாவை சேர்ந்தவங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமா. சில சமயங்களில் எத்தனை பேர்த்துக்கு கூட இந்த விருதுகள் வழங்கப்பட்டிருக்கு. எடுத்துக்காட்டா பத்ம பூஷன் எத்தனை பேருக்கு கொடுத்திருக்காங்க, பத்ம பூஷன் எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது, பத்மஸ்ரீ. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள். பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகளை குடியரசுத் தலைவர் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கு. எத்த மொத்தம் எத்தனை விருதுகள்? மொத்தம் நூத்தி முப்பத்தி ஒன்பது விருதுகள். ஓகேங்களா? மொத்தம் பத்ம விருதுகள் நூத்தி முப்பத்தி ஒன்பது விருதுகளை வழங்குவதற்கு மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்கள் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர்ல பத்ம விபூஷன் எத்தனை பேர்த்தீங்கன்னா ஏழு பேர். பத்ம விபூஷன் எத்தனை பேர்? ஏழு பேர். மறந்துடக்கூடாது. Padma Vibhushan second highest civilian award ஏழு பேர்த்துக்கு. அடுத்து பத்ம பூஷன் எத்தனை பார்த்தீங்கன்னா பத்தொன்பது பேருக்கு கொடுக்குறாங்க. அடுத்து பத்மஸ்ரீ விருதுகள் நூத்தி பதிமூணு பேர். ஓகேங்களா? பத்ம விபூஷன் ஏழு பேரு, பத்ம பூஷன் பத்தொன்பது பேரு, பத்மஸ்ரீ நூத்தி பதிமூணு பேர். இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் பத்ம விருதுகள் பட்டியல்ல இருபத்தி மூணு பேர் பெண்கள். எத்தனை பேர் பெண்கள்? இந்த பத்ம விருது பட்டியல்ல மொத்த பெண்கள் எத்தனை பேரு? இருபத்தி மூணு பேர், இருபத்தி மூன்று பேர். அதே சமயம் இந்த பட்டியல்ல வெளிநாட்டினர், வெளிநாடு இந்தியர், அதாவது என்ஆர்ஐ, பிஐஓ, ஓசிஐ இந்த கேட்டகரியை சேர்ந்தவங்க பத்து பேர். இந்த பத்து பேர் பட்டியல்ல இருபத்தி பேர் பெண்கள் இருக்காங்க. வெளிநாட்டினர், பிஐஓ, ஓசிஐ சேர்ந்த பிரிவினர் பத்து பேர் இருக்காங்க. மரணத்திற்கு பிறகு இந்த பத்ம விருதுகளை பெறக்கூடியவங்க பதிமூணு பேர். உங்களாவது மொத்த பத்ம விருதுகள் நூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் கொடுக்குறாங்க.
இதுல பத்ம விபூஷன் ஏழு, பத்ம பூஷன் பத்தொன்பது, பத்மஸ்ரீ நூத்தி பதிமூணு. இந்த கேட்டகரியில பெண்கள் இருபத்தி மூணு பேர் வாங்குறாங்க. வெளிநாட்டினர் என்ஆர்ஐ, பிஐஓ, ஓசிஐ பிரிவு பத்து பேர். மரணத்துக்கு பிறகு இந்த விருது வாங்கக்கூடியவங்க பதிமூணு பேர். ஓகேங்களா? இதுல இந்த கேட்டகரி இருக்கு பாத்தீங்க, இந்த ரெண்டு கேட்டகரி தமிழ்நாட்டில இருந்து யார் வாங்குறாங்க, எந்த விருது எந்த ஈவெண்ட்ல இருந்து வாங்குறாங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுல பாருங்க, மெயினா இந்த கண்டென்ட்ங்கிறது டிஎன்பிஎஸ்சி, டிஎன்யூஎஸ்ஆர்பி, டிஆர்பி போடும்போது கண்டிப்பா தமிழ்நாடு சார்ந்து அதிகமா கேட்பாங்க. பின்னாடி வரக்கூடிய பொழுது அனைத்து மத்திய அரசு பணித்தேர்வு அனைத்துமே கண்டிப்பா அதை பயன்படக்கூடியதா இருக்கும். தமிழ்நாடு தேர்வுகளுக்கும் பயன்படக்கூடியதா இருக்கும். ஆனால் முக்கியமாக தமிழ்நாட்டிலிருந்து வாங்கக்கூடிய யாராரு பார்க்க போறோம். தமிழ்நாட்டை சேர்ந்த திரு நல்லி குப்புசாமி செட்டிக்கு நல்லி குப்புசாமி செட்டிக்கு வர்த்தகம் மற்றும் தொழில்துறை பிரிவு கேட்பாங்க. தமிழ்நாட்டிலிருந்து வர்த்தகம் மற்றும் தொழில்துறை பிரிவில் பத்மபூஷன் விருது பெற்றவர் யாருன்னா திரு நல்லி குப்புசாமி. அதே போல திரு எஸ் அஜித் குமார், திரு எஸ் அஜித் குமார், அதாவது ஏ கே என்று சொல்லப்படக்கூடிய அஜித் குமார், திருமதி திருமதி சோபனா சந்திரகுமார் இவங்களுக்கு கலை பிரிவில் ஆர்ட் கலை பிரிவிலும் பத்மபூஷன் விருது வழங்கப்படுது. இவங்க தமிழ்நாட்டிலிருந்து பெறக்கூடிய பத்மபூஷன் விருது பெறக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். வர்த்தக மற்றும் தொழில்துறை பிரிவில் நல்லி குப்புசாமி செட்டி தமிழ்நாடு. கலை பிரிவில் எஸ் அஜித் குமார் மற்றும் திருமதி சோபனா சந்திரகுமார் இவங்களுக்கு கலை பிரிவு என்ன விருது? பத்மபூஷன். ஓகேங்களா? பத்மபூஷன் மூன்றாவது உயர்ந்த குடிமியல் விருது. ஓகேங்களா? பத்மபூஷன் பெறுகிறாங்க. யாரார் பெறுறாங்க? கலைப்பிரிவு எஸ் அஜித்குமார், சோபனா சந்திரகுமார். வர்த்தகத்துல நல்லி குப்புசாமி செட்டி. அடுத்ததாக பத்மஸ்ரீ விருது, கலைக்கான கலைக்கான பத்மஸ்ரீ விருது யாரா இருக்கலாம் தமிழ்நாட்டிலிருந்து வாங்க போறாங்கன்னா திரு புரிசை கண்ணப்ப சம்பந்தம், திரு புரிசை கண்ணப்ப சம்பந்தம், திரு குருவாயூர் துறை, திரு ராதாகிருஷ்ணன் தேவசேனாதிபதி, திரு வேலு ஆசான், புதுச்சேரியைச் சேர்ந்த திரு பி தட்சிணாமூர்த்தி ஆகியோருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஓகேங்களா? கலைக்கான இந்த பத்மஸ்ரீ விருது பெறக்கூடியவங்க இவங்க. அதே சமயம் இலக்கியம், கல்வி, இதழியல், ஜேர்னலிசம், பத்திரிகை சம்பந்தமான இதழியல் பிரிவில் தினமலர் இந்த இணை நிறுவனர் திரு லட்சுமிபதி ராமசுப்பையருக்கும், சமையல் பிரிவுல திரு கே தாமோதரன், செப் தாமுன்னு சொல்லுவோம், திரு கே தாமோதரனுக்கும், அறிவியல் மற்றும் பொறியியல் பிரிவுல திரு எம் டி சீனிவாஸ் அவர்களுக்கும் இந்த பத்மஸ்ரீ விருது வழங்கப்படுது. அப்ப பத்மஸ்ரீ விருது ஃபர்ஸ்ட் கலைக்கு பார்த்துட்டோம், அடுத்து இலக்கியம் மற்றும் கல்வி இதழியல், அடுத்து சமையல் பிரிவு, அடுத்து அறிவியல் மற்றும் பொறியியல் பிரிவுல எம் டி சீனிவாஸ் வந்து வாங்குறாங்க. அடுத்து ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுகள் பிரிவுல திரு ஆர் அஸ்வின், கிரிக்கெட் ஆர் அஸ்வின் கொடுக்குறாங்க. வர்த்தகம் மற்றும் தொழில்துறை பிரிவுல திரு ஆர் ஜி சந்திரமோகன் கொடுக்குறாங்க. இலக்கிய மற்றும் கல்வி பிரிவுல திரு சி திரு சீனி விஸ்வநாதன் ஆகியோருக்கு பத்மஸ்ரீ விருது. இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில இருந்து வாங்கக்கூடியவங்க எந்தெந்த பிரிவு வாங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்ப நம்ம பொதுவாக விருதுகள் எத்தனை பேருக்கு கொடுக்குறாங்க என்னன்னு பார்க்க போறோம். முதலாவதாக பத்ம விபூஷன் மொத்தம் எத்தனை பேர்த்துக்கு? ஏழு பேருக்கு. பத்ம விபூஷன் மொத்தம் எத்தனை பேருக்கு? ஏழு பேருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாட்டினுடைய இந்தியாவுடைய மிக உயர்ந்த இரண்டாவது குடிமியல் விருது பத்ம விபூஷன் ஏழு பேர் கொடுக்குறாங்க. இதுல பார்த்தீங்கன்னா ஏழு பேர் யாரு, எந்த துறையை சார்ந்தவங்க, அவங்க எந்த மாநிலம் அல்லது எந்த நாட்டை சார்ந்தவங்க அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதலாவதாக திரு துவூர் நாகேஸ்வர ரெட்டி. திரு இந்த பேர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், நம்ம படிச்ச ஈஸி, நம்ம ஆப் செலக்ட் பண்ணிடலாம். திரு துவூர் நாகேஸ்வர ரெட்டி என்பவர் பத்ம விபூஷன் விருதை பெறுகிறார். இவர் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்? தெலுங்கானா மாநிலத்தை சார்ந்தவர். எந்த துறைக்காக கொடுக்குறாங்க? மெடிசின், மருத்துவத்துக்காக வழங்கப்படுகிறது துவூர் நாகேஸ்வர ரெட்டி. அடுத்து ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு ஜெகதீஷ் சிங் கேகர். ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு ஜெகதீஷ் சிங் கேகருக்கு பொது விவகாரத்துறைக்கு வழங்கப்படுகிறது. இவர் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்னா எந்த ஏரியாவை சார்ந்தவர்? சண்டிகர் அப்படிங்கிற யூனியன் பிரதேசத்தை சார்ந்தவர். அடுத்ததாக திருமதி குமுதினி ரஜினிகாந்த் லக்கியா. குமுதினி ரஜினிகாந்த் லக்கியா கலை பிரிவுல கொடுக்குறாங்க. இவர் குஜராத் மாநிலத்தை சார்ந்தவர். அடுத்து லட்சுமி நாராயணா சுப்பிரமணியம். லட்சுமி நாராயண சுப்பிரமணியம் ஆர்ட் கலைப்பிரிவு, கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்தவர். அடுத்ததாக மறைவுக்கு பிறகு பத்ம பூஷன் விபூஷன் விருதை பெறக்கூடியவர் எம் டி வாசுதேவன் நாயர், இலக்கியம் மற்றும் கல்வி, கேரளா மாநிலத்தை சார்ந்தவர். அடுத்து மறைவுக்கு பிறகு திரு ஒசாமு சுசுகி வர்த்தகம் மற்றும் கைத்தொழில் பிரிவில் கொடுக்குறாங்க. இவர் ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர். அப்ப ஜப்பான் நாட்டை சேர்ந்த பத்ம விபூஷன் விருது பெறக்கூடியவர் யாரு? மறைவுக்கு பிறகு கொடுக்குறாங்க ஒசாமு சுசுகி. அடுத்து திரும்ப மறைவுக்கு பிறகு பீகார் மாநிலத்தை சேர்ந்த திருமதி சாரதா சின்ஹாவுக்கு வழங்குறாங்க. இவர் கலைப்பிரிவுல கொடுக்குறாங்க. அப்ப கலைப்பிரிவு மூணு இருக்கு. மருத்துவம் ஒண்ணு, பொது விவகாரங்கள் ஒண்ணு, இலக்கியம் மற்றும் கல்வி ஒண்ணு, வர்த்தகம் மற்றும் கைத்தொழில் ஒண்ணு. அப்ப எந்த பிரிவு என்பது முக்கியம், அவங்க எந்த ஏரியாவை சார்ந்தவங்க, யாருக்கு கொடுக்குறாங்க. மொத்தம் பத்ம விபூஷன் மொத்தம் எத்தனை பேரு? ஏழு பேருக்கு வழங்கப்படுகிறது. அனௌன்ஸ் பண்ணாங்க. இது மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பத்ம பூஷன், மூன்றாவது உயர்ந்த குடிமியல் விருது பத்ம பூஷன் மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்தொன்பது நபர்களுக்கு வழங்கப்படுகிறது. ஓகேங்களா, பார்க்கலாம். திரு ஏ சூரிய பிரகாஷ், இவங்களுக்கு வந்து இலக்கியம் இலக்கிய பிரிவு கொடுக்குறாங்க. கர்நாடகா மாநிலத்தை சார்ந்தவர் சூரிய பிரகாஷ். அடுத்து அனந்த் நாக் கலை. அனந்த் நாக் வந்து பாத்தீங்கன்னா கலை, கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர். அடுத்து மறைவுக்கு பிறகு விவேக் தேப்ராய். மறைவுக்கு பிறகு விவேக் தேப்ராய்க்கு பத்மபூஷன் கொடுக்குறாங்க. இலக்கியம் மற்றும் கல்வி பிரிவுல இவர் national capital city and territory பகுதியைச் சேர்ந்த டெல்லி பகுதியைச் சேர்ந்தவர். திரு சதின் கஸ்வாமி கலைப்பிரிவு, அஸ்ஸாம். அடுத்து ஜோஸ் ஷாக்கோ பெரியபுரம் மருத்துவத்துக்காக கொடுக்குறாங்க. இவர் கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்.
அடுத்து கைலாஸ் நாத் தீட்சித். கைலாஸ் நாத் தீட்சித் வந்து தொல்லியல் ஆர்கியாலஜி கொடுக்குறாங்க. இவங்க நேஷனல் கேபிட்டல் சிட்டி டெல்லி பகுதியை சேர்ந்தவங்க. திரு மனோகர் ஜோஷி மறைவுக்கு பிறகு மனோகர் ஜோஷி கொடுக்குறாங்க. இவர் பொது விவகாரத்துறைக்காக. இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர் மனோகர் ஜோஷி. அடுத்து தமிழ்நாட்டை சேர்ந்த நல்லி குப்புசாமி செட்டி வர்த்தகம் மற்றும் கைத்தொழில் பிரிவு, இவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் பத்மபூஷன். அடுத்து நந்தமுரி பாலகிருஷ்ணா, இவர் ஆர்ட் கலை நடிகர் பாலையா என்று சொல்லப்படக்கூடியவர். நந்தமுரி பாலகிருஷ்ணா ஆந்திர பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர். இவர் வழங்கக்கூடிய விருது பத்மபூஷன். அடுத்து திரு P R Sreejesh, P R Sreejesh விளையாட்டு கேரள மாநிலத்தை சேர்ந்தவர். பங்கஜ் பட்டேல் வர்த்தகம் மற்றும் கைத்தொழில் பிரிவு குஜராத். அடுத்து பங்கஜ் உதாஸ், இவர் வந்து கலைப்பிரிவுல கொடுக்குறாங்க. இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவர். அடுத்ததாக ராம் பகதூர் ராய், இவர் இலக்கியம் மற்றும் கல்வி மற்றும் ஜேர்னலிசம் இதழியல் பிரிவை சார்ந்தவங்க. இவங்க உத்தரப்பிரதேச மாநிலத்தை சார்ந்தவங்க. ராம் பகதூர் ராய் பத்மபூஷன் விருது பெறுகிறார். அடுத்து சாத்விக் ரிதம்பரா சோசியல் சர்வீஸ் உத்தரப்பிரதேச மாநிலம். யாரு? சாத்விக் ரிதம்பரா. அடுத்து திரைப்பட நடிகர் திரு எஸ் அஜித் குமார், இவர் வந்து பாத்தீங்கன்னா கலை பிரிவுல கொடுத்திருக்காங்க. கலை பிரிவில் கொடுத்தாங்க தமிழ்நாடு. பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு, கார் ரேசிங் அண்ட் ட்ரோன் வடிவமைப்பு இந்த துறையில் சிறந்து விளங்கக்கூடியவர் தான் திரு எஸ் அஜித் குமார், ஏ கே என்றும் நாம் சொல்லலாம். கலை பிரிவுல கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவர். பத்மபூஷன் மூன்றாவது உயர்ந்த குடிமையில் வந்து பெறுகிறார். அடுத்ததாக சேகர் கபூர் கலைப்பிரிவு மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. அடுத்து செல்வி சோபனா சந்திரகுமார், இவங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான், கலைப்பிரிவில் இவங்களும் பத்மபூஷன் வந்து பெறுகிறார். அடுத்து சுஷில்குமார் மோடி மறைவுக்கு பிறகு கொடுக்குறாங்க. இவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர். பொது விவகாரங்கள் துறை கொடுக்குறாங்க. சுஷில்குமார் மோடி கேட்பாங்க, மறைவுக்கு பிறகு பொது விவகார பிரிவில் பீகார் மாநிலத்தை சேர்ந்த பத்மபூஷன் விருது பெறுவர் யாரு? சுஷில்குமார் மோடி. அடுத்து வினோத் தாம் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் இவன் பிரிவுல ஐக்கிய அமெரிக்கா, ஓகே, அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ். அடுத்து பத்மஸ்ரீ விருதுகள் மொத்தம் நூத்தி பதிமூணு பேர் கொடுக்குறாங்க. பத்மஸ்ரீ விருதுகள் மொத்தம் எத்தனை பேர் கொடுக்குறாங்க? நூத்தி பதிமூணு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்ப ரயில்வேல நடந்து முடிந்த A L P technician grade one grade three J E R P F S I இந்த தேர்வு பார்த்தா இந்த பத்மஸ்ரீ விருதுகள் தான் நிறைய கொஸ்டின் கேட்டிருப்போம். என்னன்னா கலைப்பிரிவில் ஒடிசா மாநிலத்திலிருந்து யார் வாங்கினாங்க பேர், இல்லை இவர் வந்து எந்த பிரிவு கொடுத்திருக்காங்க, இல்லை எந்த மாநிலத்தில், இதை நிறைய டைம் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அப்ப ஏன்னா இதுல அதிக பேர் இருக்காங்க, எல்லாமே நம்ம நல்லா பார்க்கணும், யாரு என்ன பிரிவு எந்த ஏரியாவை சார்ந்தவங்க. முதலாவதாக பத்மஸ்ரீ விருது பெறக்கூடிய நூத்தி பதிமூணு பேர்ல அத்வைத சரண் கதாநாயக் ஆர்ட் பிரிவு ஒடிசா மாநிலம். அடுத்து அச்யுத் ராமச்சந்திர பலாவ் கலைப்பிரிவு மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து பெறுகிறார். அடுத்து அஜய் வி பட்டுக்கு வந்து எந்த பிரிவு கொடுக்குறாங்க? சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்ல கொடுக்குறாங்க. இவர் யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்கா.
அடுத்து அனில்குமார் போரோ, இலக்கியம் மற்றும் கல்வி, அசாம் மாநிலத்தை சேர்ந்தவங்க. அனில்குமார் போரோ பெறக்கூடிய விருது பத்மஸ்ரீ விருதுகள் அதிக பேருக்கு கொடுக்குறாங்க. மொத்தம் பத்மஸ்ரீ எத்தனை பேருக்கு கொடுக்குறாங்க? நூத்தி பதிமூணு பேருக்கு. அடுத்ததாக அரிஜித் சிங் கலை, மேற்கு வங்காள மாநிலத்தை சேர்ந்தவங்க. அடுத்து அருந்ததி பட்டாச்சாரியா, அருந்ததி பட்டாச்சாரியா இவங்களுக்கு வந்து வர்த்தகம் மற்றும் கைத்தொழில் பிரிவுல வந்து பத்மஸ்ரீ வழங்கப்படுகிறது. இவங்க மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. அடுத்து அருந்தே ஷாகா, இவங்க வந்து இலக்கியம் மற்றும் கல்வி, திரிபுரா மாநிலத்தை சார்ந்தவங்க. அடுத்து அரவிந்த் சர்மா, இவங்களும் லிட்ரேச்சர் அண்ட் எஜுகேஷன் பெலிச் பகுதியை சார்ந்தவங்க. அடுத்து பத்மஸ்ரீ விருது பெறக்கூடிய அசோக் குமார் மொகாபத்ரா, அசோக் குமார் மொகாபத்ரா மருத்துவ பிரிவை சார்ந்தவங்க, மருத்துவத்துறைக்காக கொடுக்குறாங்க, ஒடிசா மாநிலம். அடுத்து அசோக் லட்சுமண் சரப், கலைப்பிரிவு, மகாராஷ்டிரா மாநிலம். Ashutosh Sharma, science and engineering, Uttar Pradesh மாநிலம், யூபி. அஸ்வினி பிடே தேஷ்பாண்டே, ஆர்ட், மகாராஷ்டிரா. அடுத்து பைச்நாத் மகராஜ், பைச்நாத் மகராஜ் ஆன்மீகம், ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவங்க. பாரி ஹாட்பிரை ஜான், ஆர்ட், டெல்லி. பேகம் பதுல், கலைப்பிரிவு, ராஜஸ்தான். பாரத் குப்தா, கலைப்பிரிவு, டெல்லி. பேரு சிங் சௌஹான், கலைப்பிரிவு, மத்திய பிரதேச மாநிலம். ஓகேங்களா? அடுத்ததாக சமூக பணிக்காக பீகார் மாநிலத்திலிருந்து பத்மஸ்ரீ விருது பெறக்கூடியவர் பீம் சிங் பவேஸ். அடுத்து கர்நாடகா மாநிலத்திலிருந்து கலைப்பிரிவில் பத்மஸ்ரீ விருது பெறுபவர் பீமவ்வா தொட்டபாலப்பா சில்லேக் யதர்ரா. யாரு? பீமவ்வா தொட்டபாலப்பா சில்லேக் யதர்ரா. அடுத்து மத்திய பிரதேச மருத்துவ பிரிவுக்காக பத்மஸ்ரீ விருது புதேந்திர குமார் செயின். டெல்லியிலிருந்து பொது விவகாரத்துறைக்கு பத்மஸ்ரீ விருது பெறுவர் G S C S Vaidyanathan. அடுத்ததாக சயத்ராம் தியோசன் பவாருக்கு சமூக பணிக்காக பத்மஸ்ரீ வழங்கப்படும். இவர் மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்தவர். மறைவுக்கு பிறகு சந்திரகாந்த் சேத்துக்கு பத்மஸ்ரீ விருது இலக்கியம் மற்றும் கல்வி பிரிவு வழங்கப்படுகிறது. இவர் குஜராத் மாநிலத்தைச் சேர்ந்தவர். அடுத்து கட்டிடக்கலைக்காக சந்திரகாந்த் சம்புராவுக்கு வழங்கப்படுகிறது. இவரும் குஜராத் மாநிலம் தான். அடுத்ததாக பிரான்ஸ் நாட்டிலிருந்து பிரான்ஸ் நாட்டிலிருந்து சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் பிரிவில் பத்மஸ்ரீ விருது பெறுபவர் சேத்தன் ஏ செட்னிஸ். இந்த மேகாலயா மாநிலத்திலிருந்து லிட்ரேச்சர் அண்ட் எஜுகேஷன்ல பத்மஸ்ரீ விருது டேவிட் ஆர் ஷைம்லிக், டேவிட் ஆர் ஷைம்லிக். அடுத்து துர்கா சரண் ரன்பீர், துர்கா சரண் ரன்பீர் கலைப்பிரிவு, ஒடிஷா மாநிலம். அடுத்து பாரூக் அகமது மிர் கலைப்பிரிவு, ஜம்மு அண்ட் காஷ்மீர் யூனியன் பிரதேசம். அடுத்து கணேஸ்வர் ஜாசிர் திராவிட் இலக்கியம் மற்றும் கல்வி, யூபி. திருமதி கீதா உபாத்யாய் இலக்கியம் மற்றும் கல்வி, அசாம் மாநிலம். அடுத்து மேற்கு வங்காள மாநிலத்திலிருந்து கலைப்பிரிவில் பத்மஸ்ரீ விருது பெறக்கூடியவர் கோகுல் சந்திரதாஸ், கோகுல் சந்திரதாஸ்.
தமிழ்நாட்டிலிருந்து கலைப்பிரிவில் பத்மஸ்ரீ விருது பெறுபவர் குருவாயூர் துறை. அடுத்து மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து கலைப்பிரிவில் பத்மஸ்ரீ விருது ஹர்சந்தன் சிங் பட்டி. அடுத்து விவசாயத்துக்காக இமாச்சல பிரதேச பத்மஸ்ரீ விருது ஹரிமன் சர்மா. பஞ்சாப் மாநிலத்திலிருந்து கலைப்பிரிவில் பத்மஸ்ரீ விருது ஹர்ஜிந்தர் சிங் ஸ்ரீநகர் வாலை. ஹர்ஜிந்தர் சிங் ஸ்ரீநகர் வாலை. அடுத்து ஹரியானாவிலிருந்து விளையாட்டு துறைக்கு பத்மஸ்ரீ விருது ஹர்விந்தர் சிங். கர்நாடக மாநிலத்திலிருந்து ஆற்று ஹாஷன் ரகு. ஹேமந்த் குமாருக்கு மருத்துவ பிரிவில் வழங்குறாங்க பத்மஸ்ரீ விருது. இவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவங்க. அடுத்து ஹிருதய் நாராயணன் என்பவருக்கு பத்மஸ்ரீ விருது. உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவர் இவர் ஹிருதய் நாராயணன். இவர் பிரிவு இலக்கியம் மற்றும் கல்வி. அடுத்து மரணத்துக்கு பிறகு பத்மஸ்ரீ விருது இரட்டையர்களுக்கு வழங்கியிருக்காங்க. அந்த இரட்டையர் யாரானா ஹக் மற்றும் ஹோலின் காண்டன்சர். ஹக் மற்றும் ஹோலின் கான்சர் இவங்க வந்து இரட்டையர்கள் மரணத்துக்கு பிறகு பத்மஸ்ரீ விருது கொடுக்குறாங்க. கேட்பா கேட்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்மஸ்ரீ விருது போன்ற ம இரட்டையர்கள் மரணத்துக்கு பிறகு கொடுக்குறாங்க. அவங்க பேரு ஹக் மற்றும் ஹோலின் கான்சர். பிரிவு இலக்கியம் மற்றும் கல்வி இதழியல். எந்த மாநிலம்? உத்தரகாண்ட் மாநிலத்தை சார்ந்தவங்க இவங்க. அடுத்ததாக கேரள மாநிலத்திலிருந்து விளையாட்டு பிரிவு பத்மஸ்ரீ விருது பெறக்கூடியவர் இனி வளப்பில் மணி விஜயன். இனி வளப்பில் மணி விஜயன் விளையாட்டு பிரிவு கேரளா பத்மஸ்ரீ விருது. மத்திய பிரதேச மாநிலத்திலிருந்து இலக்கிய மற்றும் கல்வி பிரிவில் பத்மஸ்ரீ விருது பெறுபவர் ஜெகதீஷ் ஜோசிலா. மகாராஷ்டிரா மாநிலம் கலைப்பிரிவு ஜஸ்பிந்தர் நருலா. அடுத்து பிரேசில் நாட்டிலிருந்து ஆன்மீக பிரிவுல பத்மஸ்ரீ விருது பெறுபவர் ஜோனாஸ் மாசெட்டி. அடுத்து அஸ்ஸாம் மாநிலத்திலிருந்து கலைப்பிரிவில் பத்மஸ்ரீ விருது ஜெய்னா சரண் பதாரி. அடுத்து அருணாச்சல பிரதேச மாநிலத்திலிருந்து சமூக பணி சோசியல் சர்வீஸ் யாரு? திருமதி ஜோம் டே திருமதி ஜூம் டே யோகம் காம்லின். தமிழ்நாட்டில் இருந்து சமையல் பிரிவில் பத்மஸ்ரீ விருது பெறுவார்னா K Damu K Damodaran. K L Krishna என்பவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்குறாங்க. இலக்கியம் மற்றும் கல்வி பிரிவுல ஆந்திர பிரதேசம். அடுத்து திருமதி கே ஓமனக்குட்டி அம்மா. திருமதி கே ஓமனக்குட்டி அம்மாவுக்கு கலைப்பிரிவில் வழங்கப்படுகிறது. இவர் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தவர். மறைவுக்கு பிறகு சிவில் சர்வீஸ் பிரிவுல கிஷோர் குணாலுக்கு வழங்குறாங்க. இவர் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர் சார்ந்தவங்க. நாகாலாந்து மாநிலத்திலிருந்து விவசாய பிரிவுல பத்மஸ்ரீ விருது பெறுபவர் எல் கேங் கிங் கேங் கிங். அடுத்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த லட்சுமிபதி ராமசுப்பையருக்கு இலக்கிய மற்றும் கல்வி இதழியல் பிரிவுல வழங்குறாங்க. அடுத்ததாக லலித் குமார் மங்கோத்ரா, இவங்க ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேச சார்ந்தவங்க. இவங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த பத்மஸ்ரீ விருது இலக்கிய மற்றும் கல்வி பிரிவில் வழங்கப்படுகிறது. லாமா லோப்சாங் லாமா லோப்சாங் இவர் மறைவுக்கு பின்னாடி இவர் கொடுக்குறாங்க. இவர் ஆன்மீக பிரிவை சார்ந்தவங்க, லடாக் யூனியன் பிரதேச சார்ந்தவங்க. திருமதி லிபியா லோபோ சர்தேசாய் சமூக பணி, கோவா மாநிலம். எம்டி ஜீனிவாஸ் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் கொடுக்குறாங்க. இவங்க தமிழ்நாடு மாநிலத்தை சேர்ந்தவங்க. எம்டி ஜீனிவாஸ் கேட்பாங்க, தமிழ்நாடு மாநிலத்திலிருந்து பத்மஸ்ரீ விருது பெறக்கூடிய எம்டி ஜீனிவாஸ் எந்த பிரிவை சேர்ந்தவங்க? அறிவியல் மற்றும் பொறியியல், சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்.
அடுத்து திரு மதுகுல நாகபாணி சர்மா கலைப்பிரிவு ஆந்திர பிரதேசம். திரு மகாபியின் நாயகன் கலைப்பிரிவு ஜார்க்கண்ட். சமத் மம்தா சங்கர் கலைப்பிரிவு மேற்கு வங்காளம். திரு மண்டகிருஷ்ணா மண்டிகா பொது விவகாரத்துறை தெலுங்கானா மாநிலம். திரு மாருதி புஜங்கராவ் சித்தம்பலி மகாராஷ்டிரா மாநிலம் இலக்கியம் மற்றும் கல்விக்காக கொடுக்குறாங்க. அடுத்து ஆந்திர பிரதேச மாநிலத்திலிருந்து கலைப்பிரிவில் மறைவுக்கு பிறகு பத்மஸ்ரீ விருது பெறக்கூடியவங்க மிரியாலா அப்பாராவ். அடுத்து மேற்கு வங்காள மாநிலத்திலிருந்து இலக்கியம் மற்றும் கல்வி பிரிவு பத்மஸ்ரீ விருது நாகேந்திரநாத் ராய். அடுத்து நாராயணை இந்த புலைப்பாய் என்று அழைக்கப்படக்கூடியவர் பொது விவகாரத்துறைக்கு பத்மஸ்ரீ விருது உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்தவர். நரேன் குருங் கலைப்பிரிவு சிக்கிம் சார்ந்தவர். சமத் நீர்ஜா பட்லா மருத்துவ பிரிவுக்காக பெறுகிறார். இவர் டெல்லி பகுதியைச் சேர்ந்தவர். திருமதி நிர்மலா தேவி கலைப்பிரிவு பீகார் மாநிலம். திரு நிதின் நோக்ரியா இலக்கியம் மற்றும் கல்வி அமெரிக்கா. திரு ஓங்கார் சிங் பக்வா வர்த்தகம் மற்றும் கைத்தொழில் பஞ்சாப். திரு பி தட்சிணாமூர்த்தி கலைப்பிரிவு புதுச்சேரி, சொன்ன புதுச்சேரி பகுதியை சேர்ந்த கலைப்பிரிவில் பத்மஸ்ரீ விருது பி தட்சிணாமூர்த்தி. அடுத்ததாக திரு பாண்டிராம் மாண்டவி கலைப்பிரிவு சத்தீஸ்கர். பார்மர் லாவ்ஜிபாய் நாக்ஜிபாய் கலைப்பிரிவு குஜராத். திரு பவன் கோயங்கா வர்த்தகம் மற்றும் கைத்தொழில் மேற்கு வங்காளம். அதே போல வர்த்தகம் மற்றும் கைத்தொழில் கர்நாடக மாநிலத்தின் பத்மஸ்ரீ விருது பிரசாந்த் பிரகாஷ். அடுத்து சமத் பிரதிபா சத்பதி இலக்கியம் மற்றும் கல்வி பிரிவுல ஒடிஷா மாநிலத்தை சேர்ந்த கொடுக்குறாங்க. திரு புரிசை கண்ணப்ப சம்பந்தன், திரு புரிசை கண்ணப்ப சம்பந்தன் ஆற்று தமிழ்நாடு. ஓகே, தமிழ்நாட்டிலிருந்து கலைப்பிரிவில் புரிசை கண்ணப்ப சம்பந்தன் பத்மஸ்ரீ விருது. அதே சமயம் தமிழ்நாட்டிலிருந்து விளையாட்டு பிரிவில் பத்மஸ்ரீ விருது ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு வழங்கப்படுகிறது. திரு ஆர் ஜி சந்திரமோகன் வர்த்தகம் மற்றும் கைத்தொழில் தமிழ்நாடு. அடுத்து உத்தரகாண்ட் மாநிலத்திலிருந்து சமூக பணிக்காக பத்மஸ்ரீ விருது பெறுபவர் சமத் ராதா பெகன்பட், சமத் ராதா பெகன்பட். அடுத்து தமிழ்நாட்டிலிருந்து கலைப்பிரிவுக்கு பத்மஸ்ரீ விருது திரு ராதாகிருஷ்ணன் தேவசேனாதிபதிக்கு வழங்குறாங்க. அடுத்து டெல்லியிலிருந்து இலக்கியம் மற்றும் கல்வி ராம் தரஷ் மிஸ்ரா. அடுத்து திரு ரணேந்திர பானு மஜும்தாருக்கு கலைப்பிரிவுல கொடுக்குறாங்க பத்மஸ்ரீ, மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. திரு ரத்தன் குமார் பரிமு கலைப்பிரிவு குஜராத் மாநிலம். திரு ரெபாகாந்த் மகன் கலைப்பிரிவு அஸ்ஸாம். திரு ரெந்திலி லாவ் ராவ்னா இலக்கியம் மற்றும் கல்வி மிசோரம் மாநிலத்தை சேர்ந்தவங்க. திரு ரிக்கி ஹியான் கெச் இவங்க கலைப்பிரிவு கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவங்க. அடுத்து மேற்கு வங்க மாநிலத்திலிருந்து வர்த்தக மற்றும் கைத்தொழில் பிரிவில் பத்மஸ்ரீ விருது பெறுபவர் சச்சன் பஜங்கா, சச்சன் பஜங்கா. மத்திய பிரதேச மாநிலம் வர்த்தக மற்றும் கைத்தொழில் பிரிவில் திருமதி ஷாலி ஹோல்கர். அடுத்து ஹரியானா மாநிலத்திலிருந்து இலக்கிய மற்றும் கல்வி பிரிவில் பத்மஸ்ரீ விருது பெறக்கூடியவர் சந்திராம் தேஷ்வால். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் விளையாட்டு பிரிவில் பத்மஸ்ரீ விருது சத்யபால் சிங். சீனி விஸ்வநாதனுக்கு இலக்கிய மற்றும் கல்வி பிரிவில் வழங்கப்படுகிறது பத்மஸ்ரீ, தமிழ்நாடு சேர்ந்தவர். திரு சேதுராமன் பஞ்சநாதன், இவர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் பிரிவில் வழங்குறாங்க, இவங்க அமெரிக்காவை சேர்ந்தவங்க. அடுத்து திருமதி ஷேகா ஷேக்காய் அலி அல் ஜாபர் அல் சபாவுக்கு மருத்துவ பிரிவில் வழங்குறாங்க, இவங்க குவைத் நாட்டை சேர்ந்தவங்க. கேட்பாங்க, ரொம்ப வித்தியாசமான நாடுகளை போது குவைத் நாட்டை சேர்ந்தவர் யாருக்கு மருத்துவ வழங்கப்பட்டா இவங்க பேர் தான் திருமதி ஷேகா சேக்காய் அலி அல் ஜாபர் அல் சபா. திரு ஜென் காம் முறை சிவிகிஷி பேஷா இலக்கிய மற்றும் கல்வி வழங்குற ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவங்க. திரு ஷியாம் பிகாரி அகர்வால் ஆர்ட் பிரிவு, இவங்க யூபி உத்தரப்பிரதேசம். சமத் சோனியா நித்யானந்தா மருத்துவத்துறை கொடுக்குறாங்க, உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவங்க. அடுத்ததாக திரு ஸ்டீபன் நாப் இலக்கியம் மற்றும் கல்வி அமெரிக்காவை சேர்ந்தவங்க, அமெரிக்காவை சேர்ந்த இலக்கியம் மற்றும் கல்வியில் வழங்கக்கூடியவங்க, பத்மஸ்ரீ விருது பெறக்கூடியவங்க ஸ்டீபன் நாப். அடுத்து திரு சுபாஷ் கேதுலால் சர்மா விவசாயத்துறைக்காக கொடுக்குறாங்க, மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. திரு சுரேஷ் கரிலால் சோனி சமூக பணி குஜராத். டெல்லியிலிருந்து சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் பெறக்கூடிய பத்மஸ்ரீ விருது பெறுபவர் சுரீந்தர் குமார் வாசல். மேற்கு வங்காளத்திலிருந்து ஆன்மீகத்துக்காக பத்மஸ்ரீ விருது கார்த்திக் மகராஜ், அதாவது திரு சுவாமி பிரதீப் தானந்த் பிரதீப் தானந்த். சையது ஐனுல் கசனுக்கு இலக்கிய மற்றும் கல்வி பிரிவில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் கொடுக்குறாங்க. அடுத்து திரு தேஜேந்திர நாராயண் மஜும்தார் கலைப்பிரிவு மேற்கு வங்காளம். திருமதி தியோம் சூரியமுகி தேவி திருமதி தியோம் சூரியமுகி தேவி கலைப்பிரிவுல கொடுக்குறாங்க, மணிப்பூர் மாநிலத்தை சேர்ந்தவங்க. அடுத்து குஜராத் மாநிலத்திலிருந்து இலக்கிய மற்றும் கல்வி பிரிவுல பத்மஸ்ரீ விருது பெறக்கூடியவங்க திரு துஷார் துர்கேஷ்பாய் சுக்லா துஷார் துர்கேஷ்பாய் சுக்லா குஜராத் இலக்கியம் மற்றும் கல்வி. அடுத்து திரு வாடிராஜ் ராகவேந்திராச்சாரிய பஞ்சமுகிக்கு இலக்கியம் மற்றும் கல்வி பிரிவில் பத்மஸ்ரீ விருது வழங்குறாங்க. இவங்க ஆந்திர பிரதேச மாநிலத்தை சேர்ந்தவங்க. அடுத்து வாசுதேவ் காமத் கலைப்பிரிவு மகாராஷ்டிரா. அடுத்து தமிழ்நாட்டிலிருந்து கலைப்பிரிவில் பத்மஸ்ரீ விருது பெறக்கூடிய வேலு ஆசான் கர்நாடகாவிலிருந்து கலைப்பிரிவு விருது பத்மஸ்ரீ விருது பெறுபவர் திரு வெங்கப்பா அம்பாஜி சுகதேகர். பீகார்ல ஆன்மீக பிரிவில் பத்மஸ்ரீ விருது திரு விஜய் நித்யானந்த் சூரீஸ்வர்ஜி மகராஜ். கர்நாடக மாநிலத்திலிருந்து மருத்துவத்துறைக்காக பத்மஸ்ரீ விருது பெறுபவர் திருமதி விஜயலட்சுமி டெஸ்மானி. அடுத்து திரு பிளாஸ் டாங்கர் என்பவருக்கு மருத்துவ பிரிவில் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட இருக்கிறது. இவங்க மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. அடுத்து மேற்கு வங்க மாநிலத்திலிருந்து சமூக பணிக்காக பத்மஸ்ரீ பத்மஸ்ரீ விருது பெறுபவர் திரு விநாயக் திரு விநாயக் லோகானி திரு விநாயக் லோகானி. ஓகேங்களா? அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நாட்டின் உயர்ந்த குடிமியல் விருதுகளான இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது உயர்ந்த குடிமியல் விருதுகளான பத்ம விருது அழைக்கப்படக்கூடிய பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ விருதுகள் மொத்தம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுல வந்து எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னா, மொத்தம் பத்ம விருது எத்தனை அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, இதுல பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ எவ்வளவு, அதுல ஒவ்வொருலையும் எவ்வளவு விருது வாங்கியிருக்காங்க, அதுல யாரு எந்த ஈவெண்ட்ல வாங்க, எந்த பிரிவுல வாங்கினாங்க, அவங்க எந்த பகுதியை சேர்ந்தவங்க அப்படின்னு கொஸ்டின் தொடர்ந்து கேட்கிறாங்க. இது மத்திய அரசு பணித் தேர்வுகளாகட்டும் மாநில அரசு பணித் தேர்வுகளாகட்டும் கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு பிரிவாக இந்த ஆண்டு நடக்கக்கூடிய அனைத்து வகை போட்டித் தேர்வுகளும் இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பங்களிக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை பிடிஎஃப் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.